மறுபூசம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து எல்லாம் கிளம்பிட்டோம். வீட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. வீட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ இதுதாங்க எங்கள் கோவில். சாமி வந்துட்டீங்களா? இங்கே வந்து எட்டு மினி இருக்குதுங்க. இதுதாங்க ஆதி காலத்திலேயே வச்ச மினி. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச மினி. இது மறுபடியும் வச்சது. இது வச்சும் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே ரெண்டு மினி இருக்குது பாருங்க. அங்கே ரெண்டு மினி இருக்குது. இந்த கோயில் உள்ளே போகலாமா? இதெல்லாம் வந்து வேண்டிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் அவங்க வேண்டுனது நடந்துருச்சுன்னா அவங்க உருவத்திலேயே வந்து உருவம் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்கவுங்க வேண்டிட்டு வச்ச சிலைங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போவோம். இதுதாங்க என்ட்ரன்ஸ். முன்னாடி ஆர்ச்சு. எல்லாம் வந்து வீட்டு கோயிலில் இந்த ஜாமானம் பழந்தேங்காய் எல்லாம் எடுத்துட்டு ஆட்டோ ரெடி ஆயிடுச்சு. ஆட்டோவில் எடுத்துட்டாங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் முன்னாடி ஆர்ச்சுக்கு முன்னாடி இருக்கிற சிலை. இதாங்க ஆர்ச்சு. மேலே வந்து கருப்பராயன் சிலை இருக்கு. இந்த ஆட்டோ இடைஞ்சலா இருக்கு. எல்லாம் ஏற்றுட்டாங்க. எல்லாம் ஜாமானெல்லாம் ஏற்றியாச்சு. ஆட்டோ கிளம்புது, வீட்டு கோயிலுக்கு கிளம்புது. முன்னாடி என்ட்ரன்ஸ்ல இருக்கிற சாமி, முன்னாடி என்ட்ரன்ஸ்ல இருக்கிற சாமி. இங்க வந்து வாசப்படியில முன்னாடி போற வழியில ரெண்டு கருப்பராயன் வச்சிருக்காங்க. இதாங்க கோவில் உள்ள வாசல் படி. இதாங்க வாசல் படி. இந்த பக்கமும் கருப்பராயன் வச்சிருக்கு. இப்போ வந்து உள்ள கோயிலுக்குள்ள போலாமா? தாங்க புங்க மருத்தையன் கோவில், திருக்கோவில். முன்னாடி இந்த இடத்துல தான் வச்சு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. பூஜை நடக்குது. இதெல்லாம் வந்து இவ்வளோ நல்லா தேங்காய் பழமெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பெருமாளுக்கு பூஜை நடக்குது. இவர்தாங்க பெருமாள்.
அங்க போடு
பெருமாளுக்கு பூஜை நடக்குது.
போல கூடையில வச்சாச்சா இல்லையா?
இதெல்லாமே எடுத்துட்டு வீட்டு கோயிலுக்கு போவாங்க.
கற்பூரம் வச்சு அங்க உடச்சு.
இது வந்து சின்னண்ணன் பெரியண்ணன். இது வந்து சின்னண்ணன் பெரியண்ணன் நல்லதங்காள். இவர் பெரியண்ணா சின்னண்ணா. இது நல்லதங்காள். இது வந்து ஸ்ரீ குன்றுடையான், ஸ்ரீ தாமரை நாச்சி. இவங்க நாலு பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸ்ரீ செட்டியாயி செட்டியார், தாமரை நாச்சி, இவங்க நாலு பேரும் இந்த பொன்னிவள நாட்டில் பொன்னரசங்கிற கதையில் வர குன்றுடையான் சொல்கிறாங்களே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இவங்க அந்த நாலு பேரும் வந்து இவங்க தான் குன்றுடையான். அவங்களோட ஒய்ஃப் வந்து தாமரை நாச்சி, செட்டியாயி செட்டியார் இவங்க. அப்புறம் இது வந்து மகாமினி. இதுதாங்க மகாமினி. இதுதாங்க பெரிய பூஜை நடக்கும். இவர் தான், இவருக்கு தான் பூ போட்டு இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது மகாமினி. இவங்க வந்து கன்னிமார் சாமி, ஏழு பேர் கன்னிமார்கள். இது கன்னிமார் சாமி. இவங்க கருப்பராயன், கருப்பராயன் சுவாமி. இவங்க வந்து ஸ்ரீ தன்னாசியப்பன் சொல் தன்னாசி பூசை அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க இல்லையா, அது தன்னாசி இவங்க தான். இதெல்லாம் ஒரு வாரமாக நாங்கள்லாம் யாரும் லேடிஸ் எல்லாம் உள்ளே வரக்கூடாது. இதெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு மறுபூஜைங்கிறதுனால தான் நாங்கள் உள்ளே போயிருக்கிறோம். இவங்க வந்து முக்கோடி தேவர்கள். முக்கோடி தேவர்கள்னால் இந்த கோயில் சேர்ந்தவங்க வந்து பூஜை பூசாரிகள்லாம் வந்து சாமி போய் சேர்ந்துட்டாங்கன்னா, இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக இந்த முக் ஒவ்வொருத்தருக்காக ஒரு சிலை வைப்பாங்க. அது முப்பத்து முக்கோடி முக்கோடி தேவர்கள் அப்படின்னு இவங்களுக்கு பேர். இவங்களுக்கும் பூஜை உண்டு. எல்லாம் வச்சாச்சு. இவங்க எல்லாருமே முக்கோடி தேவர்கள். இப்போ வந்து வீட்டு கோயிலுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சேவிந்தி அடிக்கிறாங்க பாருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இது வந்து புங்க மரத்துக்கு அடியில் தான் இந்த சாமியை வந்து கொண்டாந்து வச்சது. இது எந்த ஊர்ல இருந்துன்னா காளிப்பம்பளைன்னு சொல்லிட்டுங்க. இதுதாங்க புங்க மரம். புங்க மரத்துக்கு அடியில தான் இந்த சாமி கொண்டாந்து வச்சது. புங்கங்காய்களெல்லாம் இருக்குது பாருங்க. புங்கங்காய் தெரியுதுங்களா? ஏதோ தொங்குது பார்த்தீங்களா? இதுதாங்க புங்கங்காய். இதுதான் புங்க மரம். புங்க மரத்துக்கடியில தாங்க இந்த புங்க மர சாமியை கொண்டாந்து இங்கே வச்சிருக்குது. அன்னமார் திருக்கோவில் தான்.
இது காளிப்பம்பளைங்கிற ஊர்ல இருந்து பிரிச்சு கொண்டு வந்தது. அங்க வந்து ஊஞ்ச மரத்தை கருப்பராயன் அங்கிருந்து சாமியை பிரிச்சு கொண்டு வந்து இங்க வச்சுங்கோட ஆறு தலைக்கட்டுக்கு ஆயிடுச்சுங்க. நூற்றம்பது வருஷம் ஆயிடுச்சு. புங்க மரத்தை புங்க மரம் தான் அப்படியே தாங்க இருக்குது. இந்த புங்க மரம் பக்கத்துலேயே இன்னொரு பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப வருஷம் ஆனதுனால அது விழுந்துருச்சு. அதோட விதை பக்கத்தில் விழுந்த மரத்தில் இந்த இந்த ஒரு மரம் அப்படியே முளைச்சது, அப்படியே வச்சிருக்கிறாங்க, விட்டுருக்காங்க. நிறையா மரம் இருந்துச்சு, எல்லாமே விழுந்துருச்சு. இது ஒரு மரம் தான் இருக்குது, இந்த புங்க மரம். வாங்க புங்க மரம். நான் கோவிலை சுற்றியே வந்துட்டேங்க. எல்லாம் இளநியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. எல்லாரும் கிளம்பியாச்சு. இப்போ உங்களுக்கு இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்.
இந்நேரம் பூட்டிட்டு நான் போயிருப்பேன். வரையா இல்லையா?
வந்துட்டேனா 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 வெளியில கிளம்பிட்டோம்.
காய் உடைக்கிறாங்க.
சரி சரி, கோயில் பூட்ட போறாங்க, பூட்டிட்டாங்க. அந்த ரெண்டு தூரிக்கல்லை மட்டும் வீடியோ எடுக்கல. சரி, ஆஹ் இங்கிருந்தே தெரியுது பாருங்க. இந்த பக்கம் ஒரு தூரிக்கல், அந்த சைடு ஒரு தூரிக்கல். காளிப்பாளையத்துல இருக்கிற கோயில்ல இதே மாதிரிதான் இருக்கும். அங்க இருக்கிற மாதிரியே இங்கேயும் இந்த கோயில் உருவாக்கிட்டாங்க. இப்போ வந்து கோயிலை பூட்டிட்டு கிளம்பியாச்சு. வீட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எல்லா பூசாரிகளும் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. இங்க பின்னாடி வந்து கோவில்ல இங்க பொங்கல் வைக்கிற இடம். இந்த மூணு இந்த மூணு சாமி சாமியும் ஆதி காலத்திலேயே வச்சது. இதுவும் ஆதி காலத்திலேயே வச்சது அப்படியே இருக்கு. இது இந்த மண்டபம் வந்து இப்போதாங்க கட்டினாங்க. இப்போதான் கட்டிட்டு ஆஹ் புண்ணியாச்சனையெல்லாம் பண்ணியாச்சு. நம்ம இந்த சிலைய இங்க மொத்தமா எட்டு மினிங்க, எட்டு மினி இருக்கு. இங்க இருக்கிறத இங்க வந்து பெருமாள் கழுகு வச்சிருக்காங்க, பெருமாள் கழுகுன்ட்டு. இதுக்கும் பூஜை உண்டு பாத்தீங்களா? கருடாழ்வார் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. முடிஞ்சு இப்ப கிளம்பியாச்சு கோயிலுக்கு. இங்க குதிரையெல்லாம் இங்கேயும் குதிரை செஞ்சு வச்சிருக்காங்க. இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல நின்றுட்டு இப்போ வீட்டு கோயிலுக்கெல்லாம் கிளம்பியாச்சு. இப்போ ரெடியாக இருக்காங்க, மத்தளம் கொட்டிட்டு இருக்காங்க. இப்போ எட்டு மினினா இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ரெண்டு மினி, அங்கே மூணு மினி, இதெல்லாம் சேர்ந்து எட்டு மினிங்க. எட்டு மணிக்கு தாங்க பூஜை நடக்கும். எட்டு மணிக்கு பரண பூசை நடக்குங்க. இதெல்லாம் பரணக்கல். அந்த சைடு ஒரு பரணக்கல், இங்கே ஒரு பரணக்கல். இப்போ எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நானும் இப்போ கிளம்ப போகிறேன். வாங்க போகலாம். அப்படியே வீட்டு கோயிலுக்கு நடந்தே போவோம். மழை பெஞ்சதுனால எல்லாம் சேரோடி போச்சுங்க.
பையன் கொடுத்துருக்காம்மா ஜீப்ல கொடுத்து
வாங்க போகலாம். ஆடுங்கப்பா, ஆடுங்க.
நீயே ஒரு காது விட்டு போட்டு வராத.
மாட்டிக்கணுங்க நீ. ஒரு காது இருக்கிறத கண்ணு தெரியல எனக்கு, ரெண்டு காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். மைனே ஆட்டம் போடு. ஈஸ்மா எங்கடா? ஈஸ்மா ஆளைய வேணாம்.
எல்லாத்துக்கும் நீயே எடுத்துட்டியா?
ஆடு மாப்பிள்ளை, ஆடு மாப்பிள்ளை. அங்கே சசி வந்து அம்பு விடுறாங்க.
பைக்கில் போட்டு தின்னு.
கிளி வேட்டைக்கு போகும்போது அம்பு எடுத்துட்டு போறதா? கிளி வேட்டைக்கு போகும்போது அம்பு எடுத்துட்டு போறதா? அடாடா, பூசணிக்காய் உடைக்கிறது எடுக்காம போயிட்டனே. முன்னாடி வந்து போட்டாங்க. உடச்சிட்டாங்க, உடச்சிட்டாங்க. பூசணிக்காய் உடைச்சாச்சு, பூசணிக்காய் உடைச்சாச்சு.
எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. பொங்க மரத்தை எங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தாங்க இந்த திருவிழா. அடுத்த வருஷம் இருக்கு, இன்னொரு பங்காளிங்களுக்கு பூசி இருக்கு. எங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பொங்கல் எங்க தம்பிகளுக்கு.
ஏன் நீங்க ஆடுவீங்க? பூசாரிக்கு புல்லட் கேக்குதா? பூசாரிக்கு புல்லட் கேக்குதா? கேக்குது.
சாமியே நடந்து போகுது, பூசாரி புல்லட்ல போகுது. படைக்கலாம் போலக்குடை இதெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க முன்னாடி. மத் வாக்கு சொல்றாங்க. வாக்கு சொல்லும் போது நம்ம முன்னாடி போயிட்டு அங்கிருந்து வீடியோ எடுப்போம்.